வணக்கம். நாங்கள் அங்கே என்ன நடந்தது என்பதை கொஞ்சம் முழுமையாக பார்ப்போம். குறித்த இடத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தனது காரில் வருகின்றார். அங்கே காரை நிறுத்த முடியாது, பேருந்து மட்டுமே நிறுத்துவதற்குரிய அடையாளம் போடப்பட்டிருக்கின்றது. அந்த இடத்திலே சட்டத்தை மீறி, வீதி ஒழுங்குமுறையை மீறி அந்த இடத்தில் காரை நிறுத்துகின்றார். கூடவே சட்டத்தரணி கௌசல்யா அவர்களும் இருக்கின்றார். எனவே இருவரும் காரை நிறுத்திவிட்டு இறங்கி சென்றபோது அங்கே கடமையில் ஈடுபட்டிருந்த வீதி போக்குவரத்து போலீசார் குறித்த விடயத்தினை அவதானித்துவிட்டு காருக்கு செல்கின்றார்கள். அப்போது மீண்டும் வந்த பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் காரில் ஏறுகின்ற போது குறித்த விடயம் தொடர்பாக போக்குவரத்து போலீசார் தமது கடமையை செய்ய முற்பட்ட போது அந்த போக்குவரத்து போலீசாரை மோடையா என்று சொல்லியும் பேசிக்கொண்டு, அதே நேரத்தில் இங்கே நிறுத்தாமல் உன் தலையிலேயா நிறுத்துவது என்று என்கின்ற வகையிலும் பேசிக்கொண்டு, அத்தோடு நாங்கள் கூறக்கூடிய ஆசனப்பட்டி என்று சொல்லப்படுகின்ற பெல்ட்டையும் போடாமல் அந்த அரச கடமைக்கு இடையூறு விளைவிக்கின்ற வகையிலே காரில் ஏறி தனது பயணத்தை மேற்கொள்கின்றார். இத்தனைக்கும் அருகே கூட இருப்பது ஒரு சட்டத்தரணி. இங்கே நாங்கள் கவனிக்க வேண்டிய முழுமையான விடயம் என்னென்று சொன்னால், ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது ஒரு உயரிய சபை என்று சொல்லக்கூடிய பாராளுமன்றத்திலே சட்டங்களை இயற்றக்கூடிய பாராளுமன்றத்திலே அங்கம் வகிக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் அந்த சட்டங்களை அமுல்படுத்துகின்றதும் சட்டங்களை நிலைநாட்ட வேண்டிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினருமாகிய கௌசல்யா இருவரும் சேர்ந்து இந்த இடத்திலே அரச கடமைக்கு இடையூறு விளைவித்திருக்கின்றார்கள், வீதி விதிமுறைகளை மீறியிருக்கின்றார்கள். ஆனால் அவை எது தொடர்பாகவும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் மீது சட்ட நடவடிக்கை இதுவரைக்கும் எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. அத்தோடு மட்டும் நிறுத்திவிடாது குறித்த விடயம் தொடர்பாக மீண்டும் ஒரு வியாக்கியானத்தை கூறுகின்றார். தான் பெரிய குற்றம் செய்யவில்லை என்று கூறுகின்றார். பெரிய குற்றமோ சிறிய குற்றமோ என்பதல்ல, குற்றம் குற்றம்தான். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அத்தோடு இவ்வாறான முறையில் செயல்படுகின்ற செயற்பாடுகளை பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நிறுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் இது ஒரு தவறான முன்னுதாரணமாகும் என்பதையும் வலியுறுத்திக் கொண்டு தொடர்ந்து நடந்த விடயங்களை நாங்கள் காணொலி ஊடாக பார்ப்போம்.
වාහනේ හදන්න මෙතන නවත්තන්නද? ඔයාගේ ඔළුවේ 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 නවත්තන්නද? මෝඩයක් වගේ ඇවිල්ලා කතා කරන්නේ. මෝඩයක් වගේ ඇවිල්ලා කතා කරන්නේ. වාහනේ හදන්න මෙතන නවත්තන්නද? ඔයාගේ ඔළුවේ නවත්තන්නද? මෝඩයක් වගේ ඇවිල්ලා කතා කරන්නේ.
எனக்கு அடிச்சு கதைச்சு ஒன் ஒன் நைன்ல போலீஸ் ஓஎஸ்சிட்ட நம்பரை தந்து போலீஸ் ஓஎஸ்சி வந்து சொன்னவர் தான் அதை பார்த்துட்டு அது எந்த செக்ஷனில் வழக்குன்றதை பார்த்து எனக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னவர். கால் பண்ணோன்னு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவேன். நான் விட்டேன். நான் இப்போ பெரிய கொலை செய்து கற்பழித்து கஞ்சா கடத்தி, அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேற என்ன குடு ஐஸ் கொண்டு போய் என்னுடைய சொத்துக்களை ஒழித்து அப்படித்தானே பெரிய குற்றங்களை செய்திருக்கிறேன். ஸோ அந்த குற்றங்கள் இந்த பெரிய குற்றங்கள் தானே செய்றீங்க. அடியே எல்லோ லைன்ல காரை நிப்பாட்டினது ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் நிப்பாட்டினாலும் எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அதுக்கு வந்து ஸ்பாட் ஃபைன் தான் கொடுப்பாங்க. அதை நான் வந்து பே பண்றேன்னு சொல்லியிருக்கிறேன். ஆகவே இந்த நாட்டில் நீதி, நீங்கள் இதுல இந்த கொமெண்ட் பண்ற ஒருத்தருமே வாழ்க்கையில போலீஸாருக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்து போட்டு போனதும் இல்லை, போலீஸார்கிட்ட சேர் சேர்னு கெஞ்சினதும் இல்லை. ஸோ ராமநாதன் அர்ச்சுனாவை ஃபேமஸ், தமிழ்தானக்கா சொல்றேன், ராமநாதன் அர்ச்சுனாவை ஃபேமஸ் ஆக்கணுமன்றதுக்காக நீங்க செய்த இந்த உதவிகள் இந்த மீடியாவுக்கு எல்லாத்துக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த பிரச்சனை முடியுது. ஸோ என்ன கத்தி டைமை வேஸ்ட் ஆக்க பண்ண தேவையில்லை. வேறு வேறு பிரச்சனைகளை கதைப்போம். நாட்டில் கணக்க பிரச்சனைகள் இருக்கு. அதுல என்ன ஃபேமஸ் ஆக்கி தரத்துக்கு இந்த கேபிட்டல் இப்ப மாதிரியான ஒரு கேவலங்கட்ட ஊடகங்கள்ல இருந்து ஒரு சில ஊடகங்களை வந்து என்ன ஃபேமஸ் ஆக்குறதுக்கு நன்றி. This is doctor Ramanathan Archuna. இதோட இந்த ஃபேஸ்புக் ப்ரொஃபைலும் ஷேர் ஆகும். ஸோ ஃபேஸ்புக்கு ஃபாலோவர்ஸும் கூடும். அது அதுக்கு ஃபாலோவர்ஸ் கூடுனா என்ன நடக்கும் என்றால் நான் ஃபேஸ்புக்கில் போடுற விடயங்கள் கனவீர சென்றடையும். ஸோ நல்ல விடயங்களாக இருந்தால் என்னுடைய ஃபாலோவர் ஆதரவு கூடும். ஸோ என்னை தினம் தினம் என்னை ஹொட்டோப்பிக்காக வைத்துக் கொண்டிருக்கிற இந்த மீடியாக்களுக்கு மிகவும் நன்றி. This is doctor Ramanathan. நீங்கள் உழைக்க வேணும் மட்டும் போடுறீங்க, அது எனக்கு லாபமாக தான் இருக்குது. நன்றி, வணக்கம். பிளான் பண்ணி எடுத்த போட்ட வீடியோ இப்போது என்ன ஃபேமஸ் ஆக்குறேன்டே இருக்கிறீங்க. ஆகவே அது ஃபேமஸ் ஆக போய்கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள், நான் போலீசாருக்கு சிங்களத்தில் சொல்லியிருக்கிறேன், மற்றது சிங்கள மக்களுக்கும் சொல்லியிருக்கிறேன். நான் செய்தது பிழை. மஞ்சள் கோட்டில் வாகனம் டயர் முட்டினாலே பிழை, சட்டம் அப்படித்தானே சொல்லுகிறது. ஆகவே மஞ்சள் கோட்டில் வாகனம் முட்டினது என்னுடைய பிழைதான். அந்த முட்டி அதில் நின்றது, அந்த நின்றதுக்குரிய ஸ்பாட் ஃபைன் நான் பே பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன். போலீசார் விரும்பினால் எனக்கு இதையும் அனுப்பலாம், என்னத்தை ஸ்பாட் ஃபைனையும் அடிக்கலாம். அப்படி இல்லை என்று நான் இப்போது கூட பிட்டக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி சொல்ல போகிறேன், இப்போ தயவு செய்து ஸ்பாட் ஃபைன் எழுதி போட்டு தாங்கோ, அல்லது அரெஸ்ட் பண்ணி ஏதாவது விளையாடுறேன்னா விளையாடுங்கன்னு சொல்லி. ஏனென்றால் இந்த நாட்டில் இப்போ இருக்கிற பெரிய பிரச்சனை ராமநாதன் அர்ச்சுனா அந்த மஞ்சள் கோட்டில் காரை நிப்பாட்டிட்டார்ன்றதுதான். ஆகவே அதுக்குரிய ஸ்பாட் ஃபைனை பே பண்ணுறோம். நாவே குத்தி முறிய வேண்டாம். This is doctor Ramanathan Archuna, பாராளுமன்ற.